மீனும் உண்டு,
என்னது என்னது என்னது?
இரவும் பகலும் மருவும் இன்றி வானும் மீனும் உண்டு. நெஞ்ச புற வாடுது.
பரவாயில்ல பரவாயில்ல, இந்த பாட்டு நல்லா இருக்கே, இருக்கட்டும். அதனால ஒன்று ரெண்டு நாலு நாலு எட்டு நாலு பன்னெண்டு ஓகே.
சிவந்தி ரைமங்கல்ல பாடுவாய பாத்தி,
இருக்க தலைக்கட்டுனாச்சும் இருக்குமா? போயிருவீங்களா? போயிருவீங்க.
சிவந்தி ரைமங்கல்ல பாடுவா பாத்தியா?
மனுஷன் உண்மையை பேசணும்.
பாட்டு பாட்டி வைக்கிறப்ப
போக மாட்டேங்கிறியா போயிருவேங்கிறியா? மனுஷன் உண்மையை ஒத்துக்கிட்டாப்புல நீ
இரவு வானும் மீனும் உண்டு.
அப்படின்னா அர்த்தம் வேற மாதிரி போகுதியா? வாயை திறந்து பேச ஐயப்பா. சரி இருக்கட்டும். அதனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாங்கெல்லாம் காட்டுக்கு காவலுக்கு போலான்னு இருக்கோம். நீங்க எல்லாம்
நாங்க எல்லாமே எப்படி
வரீங்களா?
தனியா போய் பாக்குறீங்களா?
ஆஹா, தனியாக நான் போவேனா? நானே ரொம்ப பயந்த சுபாவம், நான்லாம் தனியாக போகவே மாட்டேன்.
அதானே. ஆமா, சிங்கம் புலி கரடி எல்லாம் இருக்கும்ல.
ம் எது?
சிங்கம் புலி கரடி புளித்திருச்சு, புளி தீசியா
புலி சிறுத்தைன்னு சொல்ல வராப்புல.
ஓ அப்பா, இந்த பிள்ளைங்க பொம்ப பொ பொம்பளை பிள்ளைகள்கிட்ட ஒழுங்கா பேசுங்க.
சேர்த்து சொன்னா அப்படிதான் வரும், வேற ஒண்ணு.
நாங்களே
கோக்கு எனக்கு மொட்டை நாக்கடா.
ஒத்துக்கிற நல்ல மனுஷன். சரி இருக்கட்டும். அதனால அண்ணே நம்ம எல்லாம் சேர்ந்து போவோமா?
எங்க போவோம்?
காட்டுக்கு போவோம்.
சரி சரி, நல்ல வேளை சுடுகாட்டு கூப்பிடாம இருந்தியே.
அங்க போனாலும் உங்களை விட மாட்டேன். போயிடுவோமா?
ஆ போங்க போங்க, கிளம்புங்க.
எங்க சுடுகாட்டுக்கா?
இல்லப்பா, காட்டு
ஏன்னு காலங்காத்துல
ஏன் நல்ல நாள் அதுமா, அதனால நல்ல நாள் அதுமா. பிறந்த நாள் ஆரம்பிச்சாச்சா? கேக் வெட்டியாச்சா? வெட்டலையா? சாயந்தரமா? என்ன பன்னெண்டு மணிக்கு தானேப்பா கேக் வெட்டுவாங்க, நீங்க வாட்டுக்கு ஆறு மணிக்குங்கிறீ
ஹாப்பி பார்ட்டி
எதுக்கு? சே
விருந்து வேறப்பா, விருந்து வச்சு
இருக்கட்டும் இருக்கட்டும், ஊரே வருங்கவும் நானே பயந்துட்டேன். நல்ல வேலை. சரி அதனால நம்மளை காட்டுக்கு போமா. அப்படி முன்னாடி இருக்கவங்களாம் இங்கே பின்னாடி இருக்கவங்களாம் முன்னாடி வந்து உட்காருங்க. நான் அந்த நாலு பேர் இல்லை தனியாக ஓட்டு போட போறீங்களா எப்படி? எல்லாம் ஒரே கட்சிதான் வாங்க.
குளிர் நேரம் வேற, சேர்ந்து உட்காருங்க.
எனக்கெல்லாம் ஓட்டுற ஐடியா இல்லை.
சே சேர்ந்து உட்காருங்க,
எதுக்கு?
குளிர் நேரம்.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க, சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க, மூக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி விட்டு போக, சொக்குகின்ற வெக்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க. சேலை
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
சேலையில.
தாவணி நழுவினா இதயமும் நழுவுதே, அசந்தது முன்வெளி அழகினை திருடுதே. தாவணி நழுவினா இத
இதயமும் நழுவுதே,
அசந்தது முன்வெளி
அழகினை பார்க்கிறேன்
ஓவியத்தை திரை நடுவே ஒளித்து வைப்பதே நம்மா, காற்று மலை சாரலிலே நனைய விட்டால் நியாயமா?
ததேனம்மா
ரசிக்க வந்த ரசிகனின் விழிகளை மூடாதே, விழிகள் மூடும் போதிலும் விரல்களாலே தேடாதே.
திடாதே, சேலையில வீடு கட்டவா சேர்ந்து தசிக்க
மன்மதன் சந்நிதி முதல் முறை பார்க்கிறேன், அதனால் தான் ஐயா பணியிலும் வேர்க்கிறேன். மன்மதன் சந்நிதி முதல் முறை பார்க்கிறேன், அதனால் தான் ஐயா பணியிலும் முத்தங்களின் ஓசையினே பூஜை மணியானதே, செவ்விதழின் ஈரங்களே தீர்த்தம் என்று தோணுதே.
பணியினில் வேர்க்கிறேன்.
கால நேரம் என்பது காதலில் இல்லையா, காமதேவன் கோவிலில் கடிகாரங்கள் தேவையா? சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க, முக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி விட்டு போக, சொக்குகின்ற வெக்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க, சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க. அதனால அந்த இடத்துக்கு நான் மட்டும் வந்து காவலுக்கு போனா நல்லாவா இருக்கும்? இப்படியெல்லாம் மிரட்டாதீங்க ஏன்னு. எங்களுக்கெல்லாம் டீ வாங்கி கொடுத்துட்டு நீங்க ஹார்லிக்ஸ் குடிக்கிறீங்க.
இது என்னடா என்னடா இது?
ஏய்
என்னடா பாட்டுது? ஏ சகலா, என்னடா பாட்டுது?
வாய் வாயில வர்றது பூரா பாட்டு, வாயில வர்றது பூரா
பொந்துக்குள்ள நண்டை போட்டியா?
ம்
என்ன குத்தி வைக்க, உன் கண்ணுல கொல்லி வைக்கிறதுக்கு.
வாங்க.
புத்தி
அந்த கொடி ஒன்ன தேடி அது பக்கம் நான் ஓடி.
சிரிப்பை காட்டி விட்டு பாடுறாள, எப்படா பாடுவேன்?
அந்த கொடி உன்னை தேடி ஆத்து பக்கம் நான் ஓடி வந்து பார்த்த போது அங்க நீ இருந்த, இந்த மந்தார செடி பூ போல பூத்திருந்த. என்னத்தை நான் சொல்ல கண்ணால நீ கொல்ல, பெண்ணாத்து கரையோரம் அண்ணாந்து நான் பார்க்க, உன்னை போல ஒருத்தி எனக்கு கிடைச்சாலே என்ன போல ஐசாலு யாரும் இல்லை ஊருக்குள்ளே. அன்ன கொடி உன்னை தேடி ஆத்து
ஆத்து பக்கம் நான் ஓடி
பார்த்த போது அங்க இருந்த இந்த மந்தார செடி பூ போல பூத்திருந்த. ஆபாரம் தோட்டத்திலே கூடாரம் போட்டு வைப்பேன், விண்மீனை புடிச்சு வந்து வழக்காயத்தி வைப்பேன்.
விண்மீனை புடிச்சு வந்து விளக்காய் ஏத்தி வைப்பேன்.
ஆகாச மேகத்தனா பாயா விரிச்சு வைப்பேன், புங்கடி அணுகி தூங்க பூங்காத்த வர வளர்ப்பேன்.
ஓஹோ,
உன்னோட உறக்கத்தில் கனவாக நான் வருவேன், கன்னத்தில முத்தந்தன் காதோர பேசிடுவேன். என்னென்னவ சொல்ல நினைச்சே தந்தனத்தை வந்து படிச்சேன், கட்டி பிடிச்சி ஒன்ன கொஞ்சம் போற அந்த நாளை எண்ணி அந்த நாளை எண்ணி நான் எதிர்பார்க்கிறேன். ஒரு தாலி வர வாங்கி நானும் காத்திருக்கிறேன். அன்ன கொடி உன்னத்தே
ஆத்து பக்கம் நான் ஓடி
வந்து பார்த்த போது அங்க நீ இருந்த, இந்த மந்தார செடி பூ போல பூத்து இருந்த. ஆஹா
ஓ ஓ
ஒரு மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூ மரத்து நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணா புது நாடகம் விரைவில் அரங்கேறணும். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூ மரத்து நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவா. எங்க அப்பா வந்தாரு. எங்க அப்பா வந்து கண்ணும் கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு.
அப்பா எதுக்கு வந்தாரு?
அப்பா வந்து நம்ம போய் திணைவனத்தில் போய் முருகனுக்காக காவலை முறையை காத்தோம்னா நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொன்னாரு.
ஏ இப்ப யார் யார் வந்தியா?
நான் வந்திருக்கேன். என் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வராளுங்க.
ஏ ரெண்டா ரெண்டா
ரெண்டு பேரா?
அம்மா என் பொண்டாட்டி மூத்தாள் பேர் என்ன தெரியுமா?
என்னது?
கொல்லிவை.
அப்ப எங்க அண்ணி வந்திருக்கா?
சின்னாள் பேரு கோலவை.
ஓ, அது என்ன ஃபர்ஸ்ட் அண்ணி பேர் என்ன?
கொல்லிவை,
கொல்லி. ரெண்டாவது அண்ணி பேரு?
கோலவை.
சரி, ரெண்டாவது அன்னிக்கு நான் வைக்கிறேன்டா.
ஆனா மூத்தவர் காலே என் பொண்டாட்டி, அவ காலை பார்த்தாலே வாழைத்தண்டு மாதிரி.
அதான்
சாப்பிடலாமோ?
என்னை தவிர ஒரு ஆம்பளைய ஏற எடுத்து பார்க்க மாட்டான். அவ ஆம்பளை மூஞ்சில முழிச்சதே இல்லை.
அதான்டா அதான்டா கோலவைன்னு பேரை வச்சிருக்காங்க.
அவ பேரு கோலவை டி, இவ பேரு என்ன பேரை மாத்தி விட்டியா? அது டொங்காசுன்னு சொல்லி சண்டை வந்துருச்சு அவர் பொம்பளை ஆளுக்கு.
கொல்லிவை கோலவை,
ஆ மூத்த பேரு கொல்லிவை, சின்னாள் பேரு கோலவை.
கொல்லிவை கோலவை.
இப்போ நாளை என் முண்டாட்டி வர்றா, அவன் மூத்தவ என்கிட்ட பேசுகிற மாதிரி அவள்கிட்ட பேசக்கூடாது.
ஏன்
அவளுக்கு கொஞ்சம் இதாக பேசினா உங்களுக்கு பிடிக்காது. அவளுக்கு ரொம்ப டீசெண்டாக உள்ளவ.
ஏன் எங்க அண்ணி
ஆ அவ முன்கோவம் உள்ளவ, பளிச்சுன்னு எதுவும் அவசரப்பட்டு பேசக்கூடாது.
பேச மாட்டேன்
ஆனால் என்னைய தவிர வேற ஆம்பளை ஏற எடுத்து பார்த்ததே இல்லை.
சத்தியமா.
அழகினாலும் அழகி.
ஆமா
அவ கையை பார்த்தாலே அடடா ஓலை ஓலைத்தண்டு மாதிரி, காலை பார்த்தா வாழைத்தண்டு மாதிரி, அவ தொப்புல பார்த்தோம்னா முட்டைக்கோசு பொரியல் மாதிரி.
விதி. ஆ
ஆ இப்போ என் பொண்டாட்டி வருவா அவரு.
இப்ப பாக்குறேன்டா தொப்புல.
அடியே
அப்பப்பா மருமகனே எப்ப நீங்க வந்தீங்க?
அப்பப்பா மரு மகனே எப்ப நீங்க வந்தீங்களா?
அதான் வெக்கம். ஆம்பளையால் இருக்காதுன்னு சொன்னா கேட்கிறீங்களா?
மச்சான்
ஆம்பளை மூஞ்சில முழிச்சாலே அவளுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
மச்சான் ஆம்பளை எல்லாம் போக சொல்லுங்க மச்சான்.
ஆம்பளை எல்லாம் போயிட்டா வாடி, இன்னும் பத்தாள் தான் இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிடுவா, நம்மளும் போயிடலாம்.
நெல்லு சோறு பங்கட்டுமா, சோள சோறு பங்கட்டுமா, மருமகனே நெல்லு சோறு பங்கட்டுமா, சோள சோறு பங்கட்டுமா.
நல்ல
நல்லா டாப்பா இருக்கடி. அடியே
அவசாரி பேல எதாடா சொல்ற?
உன்னை தொட்டு தாலி கட்டுல புருஷனை யாரா அவசாரி பையன் கேட்பாளா?
தொப்புளு முட்டைக்கோசு மாதிரியாடா. தொப்புளே இல்லாத பொம்பளை என்னைக்கு தாண்டா பார்த்தேன்.
உன்னை எப்படி நான் வளர்த்து நான் அவளுக்கு இதாக வச்சிருக்கேன்.
ஏன்டா அன்னைக்கு தொப்புளே இல்ல?
அன்னைக்கு தொப்புல இல்லை, இங்க ஆபரேஷன்
ராஜா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன், ராஜா வருவார் ஆனா தங்கமே ரோசா பூ
அண்ணி
போன
பேசாரு அவர் எடிட் பண்ணி போட்டே பொழுது விடிஞ்சு வரும் போல.
கப்புளிங்கி கப்புளிங்கி கப்புளி ஆ ஓசு உள்ள கிடக்கு.
சரி அடியே, உன் தங்கச்சி வாரா. உன் தங்கச்சி நீ கஷ்டப்படுற, துன்பப்படுற, துயரப்படுற, வெக்கப்படுற, வேதனைப்படுறாயின்னு
எனக்கு அவ தங்கச்சி மச்சான் வருவாருன்னு மல்லாக்கா படுத்திருந்தேன், மல்லாக்கா படுத்திருந்தேன்.
மச்சான் வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன், மல்லாக்க படுத்திருந்தேன்.
என்னன்றீ ரெண்டு பேரும்?
இவதான் உன் தங்கச்சி கோலவை.
ஆறு
உன் தங்கச்சி கோலவை.
தங்கச்சியா?
ஏய் நீ ஏ இது யாரியா?
ஏண்டா
இவ வேற உங்க அக்கா கொல்லிவை.
அக்கா ஆள நல்லா வந்துரும் எனக்கு. என் முகரைய பாரு, எனக்கு அக்காவது கொக்காவது. போடி முதல்ல உள்ள.
ஓ மகரை போய் இதுல வாரு, ஓ மகரைய
எதுல வாக்கட்டும்? ஓ முக, ஏய் ஓ முகரை முதல்ல கண்ணாடியில பாத்திருக்கியா?
அங்க இருந்து வந்துட்டா என்ன
ஓ முகரில முதல்ல கண்ணாடி பாத்திருக்கியா?
அடிச்சுக்கிறாதேடி.
பச்சை பிள்ளை அடிக்காத.
என்னையும் பாரு, எவிட்டு இதையும் பாரு வந்துட்டு அங்க இருந்து அல்ல அச்சும் இல்லாம பொச்சும் இல்லாம
நீ என்னத்துக்கு நீ என்னை மாதிரி எவிட்டு இதே பார்த்து எதுக்கு ஆட்டிட்ட? ஏய்
அண்ணி
சொல்றது.
டேய் உனக்கு அக்கா வேணும், சண்டை
நீ போடி
யார் யார போக சொல்றது?
போட்டுக்கிறாங்க.
இங்க வா.
யார் யார் போக சொல்றது?
உன் முகரைக்கு ரெண்டு பொண்டாட்டி கேக்குதா? இந்த இம்மா துண்டை வச்சுக்கிட்டு
ஏய் என் மாமனு
உம்மா துண்டு தான் கிணீர் கிணீர்னு கேக்குது.
ஐயா கிழிச்சு போடுவா போ.
நீ எல்லாம் என் காலளவுக்கு ஒரு அடி காலளவுக்கு.
ஏன் உங்க அக்கா காலை முறையா வாழைத்தண்டு மாதிரி உன் காலை காமெடி.
ஏய் ஏய்
அது என்ன வேலைக்கு?
அண்ணே அன்னிக்கு ரெண்டு கொட்டை தெரியுதுண்ணே.
ஏய் இருண்ணே,
அன்னைக்கு கொட்டை இல்லடா,
அதான் அவன் குத்தான் இப்ப எதை
இங்க
காங்கிரஸ் பிதுக்கம்.
பார்த்துருக்கான் பாரு.
இங்க யாரு? இந்த காலை பார்த்தா உனக்கு மூடு வரும்.
வாழைத்தண்டு மாதிரி உன்
இந்த காலை பார்த்தா
என்னை பத்தி பேசினா அப்படியே நத்து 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 தட்டி புரியும் தட்டி மான கட்டு மரியாதை பூத்து போயிடும்.
காலை பாரு. எடுத்து நல்லா மாறுவாரு இல்ல
அங்க இருந்து வந்துட்டா என் பொழுதான் என் என் பொழுதானா
நீ என்னதுக்கு அக்கறத? என் புருஷன் என்னோட புருஷன் ஆளை முகரை
அப்படியே அண்ணில வச்சு அப்படியே நச்சு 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 தட்டு
உன்னை அப்படியே உலக்கையில வச்சு நச்சு நச்சு நீ இடிச்சு போட வேண்டி.
வழக்கு வச்சு குத்து குத்து குத்து.
நீ குத்திட்டாலும் அப்படி புடு புடுண்டா இருக்கும்.
அங்க உனக்கெல்லாம் புரிஞ்சு கணக்கெல்லாம் போக வேண்டியது பணம் மரம் தன்னனுக்கு
உனக்கு ஆம்பளை கிடைக்காட்டி ஊர்ல போக வேண்டியதானே. அதுக்கு ஏன் புருஷனை கிடையாது.
அண்ணி
பாடி ஒண்ணு பாடி உன்னை பத்தி தெரியாது மிருகக்கார வச்சிருந்த வந்து
ஏய் ஏய் எங்க அப்பா நீ போடி, உன்னை பத்தி தெரியாது. நீ பத்து புருஷனுக்கு வாக்கப்பட்டவள.
அப்பானா புள்ள வளர்க்காரு.
போட.
டேய் சரி, புருஷனை போய் அவசாரி பையன் பேச உடம்பு எவ்வளவு டீசெண்டா இருக்கு.
போடா உசாரி போட.
அவன் எந்த காட்சிருக்கே வந்து என்னைய போடி வாடின்னு பேசுறா, தரம் இல்லாம பேசுறான்.
போடா முகரை மூஞ்சி பாரு. உன் மூஞ்சியை பார்த்தா மூடு வருமாடா? எந்த கடிச்சிருக்கே கூட்டிட்டு வந்து.
மூடு வராம ஏட்டி லூசு முண்டாடி என்னடா வந்த?
ஏய் வாயா அக்கா, இவன் வேணாக்கா.
தங்கச்சி நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம என்னதான் இருந்தாலும் ஒரு புருஷனை பார்க்க போறோம்.
அண்ணி
ரெண்டு பேரும் அளவு கரெக்டா இருக்குடா.
அவன் அவன் வேணாம்படி, அவன் வேணாம்க்கா.
ஆமா நம்ம ரெண்டு பேரும்
நீங்களே எடுத்துக்கிறீங்க,
ஏ என்னது?
இல்ல
நீங்களே எடுத்துக்கிறீங்க. நான் என்னத்த வந்து உங்களுக்கு இடத்துல இருக்கேன்.
அது வேணாம் தங்கச்சி, நம்ம ரெண்டு பேருமா கஞ்சியை காய்ச்சி குடிச்சுக்கிருவோம்.
கஞ்சியை காய்ச்சிரு, கஞ்சியை விட்டுரு அவளே. எனக்கு அங்கமே கருதடி.
ஏ தங்கச்சி என் கூட
அடியே கண்ணகி கோல வை,
ஏய் போய் அங்கிட்டு போய் கோலம் வைடா,
கொல்லி வை
கொல்லி வை, அடியே கொல்லி வை, மூத்தா கொல்லி வை, அடியே நடுவுல கோல வை.
அங்கிட்டு போய் அப்படியே உரசாதடி ஒரு மாதிரி. நீ எப்படியே உரச உரச எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
அண்ணி
பனி நேரம் அண்ணி. அப்புறம்
மச்சான் என் தங்கச்சியை கண்கலங்காம பாத்துக்கணும். நம்ம நம்ம வாழ்க்கை வாழ்க்கைன்ற
என் வாழ்க்கையே நீங்க ரெண்டு பேரு தான்.
கொல்லிவை கோலவை
ஓட்ட உலக்கம் இல்லாம போச்சே.
உலக்கையில அதுக்கு என்ன செய்யறது
உலக்கம் இருந்தா கூட நல்லா குத்தம் பிடிக்கும்.
கொல்லிவை கோலவை.
ஆமா நம்ம எல்லாரும் காட்டுக்கு போகணும்.
தம்பி? ஆமா, தங்கச்சி வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
ஆமா
தங்கச்சி போனா போனா வந்தா வந்தா
ஆ அண்ணி அண்ணி அப்படி சொல்லாத.
ஏய் தங்கச்சி வச்சுக்கிட்டு என்ன பண்ண போற?
யாரும் சொல்லாத.
சிட்டான் சிட்டாங்குருவி உனக்கு தானே. ஆமா அப்படி போடு.
பட்டா பட்டா பூச்சி பழகத்தானே அடாமா அப்படி போடு உசுரே உனக்காகத்தான் படைச்சா அணே சாமிதான், உசுரே உனக்காகத்தான் படைச்சா அணே.
படைச்சானே சாமிதான்.
சிட்டா சிட்டா குருவி உனக்கு தானே
உனக்கு தானே
ஆமா அப்படி
அப்படி
ஓடு.
போடு.
வசியம் போட்டு புடிச்சு பாரு அடிச்சாரிய வயசுதா, அசதானியும் ஆம்பளை இல்ல புடிச்சா புளியும் கும்புதா.
ஆஹா.
சத்தியம்மா உத்தாரம்மா முந்தானைக்கு நீதானம்மா, சத்தியம்மா உத்தாரம்மா முந்தானைக்கு நீதானம்மா. வேலையில்லா வெட்டி புள்ள போடி போடி கும்தானா, மூளையில்லா கெட்டு போச்சு வாடி வாடி கும்தானா. உசுரே உனக்காகத்தான் ஆனே சிட்டா சிட்டா குருவி உனக்கு தானே அடாமா அப்படி போ.
படைச்சானே சாமிதான். சிட்டான் சிட்டான் குருவி உனக்கு தானே. ஆமா அப்படி போடு.
ஹலோ,
ஹலோ
பாட்டை கெடுத்துட்டாயடா.
என்ன செய்யற?
பாட்டு முடிஞ்சு அவ்வளவுதான்.
பனி நேரம் புட்டாந்து தொங்குது.
அண்ணா வணக்கம். அண்ணா
சிட்டா சிட்டாங்குருவி.
வணக்கம்மா. உனக்கு வணக்கம்மா.
அண்ணா இவங்க யாரு?
என்னடா
இவங்களை தெரியும். அவங்க யாரு?
இவங்க உங்க அத்தாச்சி மூத்தவன்.
என்றைக்கு மங்களம் மூத்தவங்களா? நான் பார்த்ததே இல்லையே.
நான் தான் உங்க நான் தான் நான் தான் உங்க நாத்தனா.
ஐயா ஐயோ தங்கச்சி
எப்படி நாத்தனவாங்க?
கொல்லிவை.
இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
அண்ணா என்ன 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 நீங்க தின்னீங்க?
என்னம்மா என்ன இந்த நேரம் இந்த நேரத்துக்கிட்ட?
அண்ணா நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க நாத்தனான்னு சொல்றீங்களே, இவங்க இவங்க எண்ணத்தை பார்த்து நீங்க ஆசை வச்சீங்க?
ஆமா. ஐயோ,
இதை பார்த்து புடவைய பார்த்து
எதை?
அவ புடவை என்ன, அவ
ம்
ஏன் நாத்தனா?
கூந்தல் என்ன,
நான் எதுல நான் எதுல குறைச்சேன்?
காலழகு காலழக பார்த்து
ஆ
என் கா காலில் குறைச்சலா, இல்லை என் கையில குறைச்சலா,
ஐயோ அண்ணி திருப்பி தூக்காதீங்க நீ.
எங்க கால காமிங்க.
இல்லை என் மண்டையில குறைச்சலா,
இவ இவ
ஆ
இல்லை என்
இவ ஐஸ்ல குறைச்சலாம்.
அண்ணே ஆ
உங்க அக்கா சி உன் நாத்தனா மூத்தவ.
கொல்லிவை
பதினாறு பெற்று பெருவாழ் வாழணும்.
இவ பேர் என்ன தெரியுமா?
வேற என்ன?
கொல்லிவை
கொல்லிவை. இவ பேர் என்ன தெரியுமா?
ஒள்ளி வையா. இவங்க பேர் என்ன?
கோலவை.
கோலவை.
கோலை வாங்கிட்டு பேர் வச்சு நீ கோலை வைக்க முடியாம தெரியா.
அண்ணா அப்பா வந்து கண்ணுங்கிறதுமா காவலுக்கு போச்சானா?
நட தை பூசத்துக்காக நட சாத்திருக்காங்களாம்.
என்னது?
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஏண்டா சார் நட எப்ப திறக்கும்?
நட இன்னும் ரெண்டு நாள் திறந்து.
ஊரெங்கும் வீசும் பீவாசம்,
ஏய் பூ வாசம் நீ போட்டுக்கிட்டு.
சி கூந்தல் கருப்பு
உன் குண்டில சிவப்பு,
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு ஏற.
என் குஞ்ச தொட்டு சொல்லு ஏறா,
ஏய்
பூவே பூச்சூடவா.
என் குஞ்சை தாளாட்டவா.
என்ன நடக்குது?
அண்ணே,
என்னம்மா
நல்லா பாடுறேனா?
இந்த பிள்ளை இந்த பிள்ளைய வச்சு எப்படி சமாளிக்கிறிய?
என்ன செய்யறது? வரல சமாளிச்சாத்தான் என் வாழ்க்கையே.
நல்லா பாடுறேனா நாத்தனா?
உங்க அறிவுக்கு என்னதை சாப்பிடுறிய?
அது தினமும் ஒரு பிய்யி சுட சுட சாப்பிடுறேன்.
சி எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன், உள்ள வாங்க.
கண்ணா
கொஞ்சம் நான் காட்டு கண்ணை மூடினா எப்படி காட்ட முடியும்? எப்படி பார்க்க முடியும்?
அதானே
பார்க்க முடியாது.
அண்ணா, இந்த இடத்துல மனசு சந்தோஷமா இருக்கு. அதெல்லாம் இந்த இடத்த பார்க்கும்போது மனசுல ஆசை.
போடி போடி போடியா போடியா. சில்ல புள்ள ரெங்குமா.
பிள்ளை பிள்ளை இல்லை பிள்ளை ரெங்குமா?
ஏய் கார்த்தி, கார்த்தி.
அன்
அதனால இந்த இடத்த மனசுல ஆசை எப்படி தெரியுமா?
ஏய் போடியா போடியா போடியா.
மஞ்ச குளிச்சு அள்ளி முடிச்சு, மஞ்ச குளிச்சு அள்ளி முடிச்சு, வெட்டி ஒழுக்கே மெல்ல சிரிச்சு, ஏன் சோட்டு பெண்டுகளா இளம் வாழ குரத்துகளா மாமா.
இடல் வார தண்டி காலா இகாலா ஏழ வச்ச தேடி போடிங்க, அம்மா வச்சா தேடி போடிங்க.
மஞ்ச குளிச்சு அள்ளி முடிச்சு, மிட்டி ஒழுக்கே மெல்ல சிரிச்சு, வாரையா மன்னாரு வருஷ என்ன சொன்னாரு, வாரையா மன்னாரு வருஷ என்ன சொன்னாரு, வயசு பண்ண என்னங்க வளர்ந்தே கொஞ்சம் நிப்பாரு, என்னையா ஆசா என்னையா சொல்லையா சரி சொல்லையா, நீ மஞ்ச தேய்ச்சி குளிச்சு பாறையா, நில்லையா நில்லையா சேலை கட்டி கொள்ளையா, மஞ்ச குளிச்சு அள்ளி முடிச்சு, மெட்டி வலிக்கே மெல்ல சிரிச்சு, ஏன் சோட்டு பெண்டுகளையா வாழ குரத்துகளா மாமா,
என்னையா என்னையா சொல்லையா இல்லையா இல்லையா எடுத்து சொல்லையா. வார தண்டிகாலா மச்சான் தேடி போடிங்க.
ஏ மாமா மச்சா தேடி போடிங்க, ஆளப்பாரு நிறையாட்டம் ஆசையில் இது களியாட்டம், ஆள ஒட்ட நறுக்கிடுவே வந்து என்ன வேணும் என்னையா சேதி சொல்லையா, என்னையா சேதி சொல்ல, இந்த சப்பானிக்கு சவள பாறையா, அழகப்பா
சேது சொல்லையா.
இல்லையா இல்லையா.
அழகப்பா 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 அழகண்டியப்பா, அள்ளி முடிச்சு வலிக்க வெள்ள சிரிச்சு, ஏன் சோட்டு பெண்டுகளா இளம் காலம் தண்டு வாழ குரத்துகளா மாமா மச்சான் தேடி பாருங்க, ஏ மாமா மச்சான் தேடி பாருங்க, ஏ மாமா மச்சான் தேடி பாருங்க, மாமா மச்சான் தேடி பாருங்க.
ஹலோ. ம் ஆஹா, அவன் மச்சான் தேடி போறீங்க. ஆலோலம் சோ.
அண்ணே பறவை வரட்டுமா?
ஒரே
பறவை போனா பாப்போம். அந்த பிள்ளை வரட்டுற பாருங்க.
மல்லிப்பூ தனடத்து நல்ல நடத்து நடத்து.
அள்ளி மாலரத்து அரளிப்பூ தனடுத்து
மல்லி மலர் எடுத்து மறி கொழுந்து பூவெடுத்து மல்லி மலர் உனக்கு தானம்மா, அடி எங்கம்மாவோ ஆசை புள்ள என்ன பாரம்மா. ஏ மல்லி மலர் எடுத்து மறி கொழுந்து பூவெடுத்து மல்லி மலர்
அண்ணே, ஆனா ரெண்டையும் வச்சு சமாளிக்கிற கஷ்டமா இருக்கு.
இல்லம்மா, இவ போட்டுக்க பனி நான் நாரதர் மாதிரி தெரியுது.
ஏதோ
அதுக்குள்ள வச்சுட்டு வந்துருச்சா பருமை ஒரே விரட்டு.
ஒரே ஒரு
ஆளோளம் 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 சோ ஆளோளமே ஆளோளம் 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 சோ ஆளோளமே ஆளோளம்.
ஓ so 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 கபடி விளையாடுறேன்.
நல்ல நல்ல பொதுவான
கோயிலா கோயிலா
என்ன என்ன இந்த பாட்டுல
கோயிலாவே கீழே தட்டு அழிப்பு உனக்கு
மத்தானுக்கு
அந்த புள்ளைய படுத்துற சின்ன சின்ன சிட்டுக்களா செம்பருத்தி கூட்டம்.
தானம்மா.
அண்ணா என்னென்ன பண்றியா?
அண்ணி கெட்ட பழக்கம் பண்றாங்க.
அப்ப நேரம் இல்ல, அந்த பக்கம் நில்லு, நேரம் நில்லு.
திரும்பி அந்த பக்கம் இப்படி திரும்ப.
இங்கிட்டா இங்கிட்டா.
நம்ம பொம்பளைலாம் ரெண்டுக்குருவோம், ஆம்பளை அங்கிட்டு ஓரமா.
ஏய் போடி அங்க போடி, சந்திர சிந்து வாட வந்திருக்கிற போடி.
ஏண்டி
ஏ சந்த பொம்பளை இல்ல, அடக்கமான
என்ன நான் பாரு.
சரி அப்ப நில்லுங்க, பாவம் நில்லுங்க.
அண்ணி
சின்ன சின்ன
அண்ணி. உங்க அண்ணி இவ காளி.
இப்ப வேணா அண்ணி.
கார்த்தி கோயிலா மொழிங்காலு,
ஏய் என்னடி?
இதுலயும் ஒரு கிளிழுப்பா, இதுலயும் ஒரு கிளிழுப்பையா?
கோயிலா மொழிங்காலு, ஐயோ கோயிலா மொழிங்காலு.
ஏய் இது மொழிதான் வேற
அது மொழி தட்டினோன்னா கோயிலா மொழி தட்டினா அந்த மொழி கிளம்பு.
ஆ ஓகே. சோ சோ
நான் மேல நின்னு பாக்குறேன். ஏய்
அண்ணி
ஏங்கண்ணே இவ்வளவுலாம் சேலையெல்லாம் எடுத்து கொடுத்தீங்களே, பாவாடை எடுத்து கொடுக்கலையா?
அவளுக்கு சைஸுக்கு பாவாடை இல்லைம்மா,
உண்மைதான். நான் மேல நின்னு பாக்குறேன், நீங்க கீழே நின்னு காவல் பாருங்க.
அப்படி லூஸ் ஆச்சாரு.
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
சரிம்மா, போங்க போங்க.
ஆனாலும்
சோ.
அண்ணி.